அனைவருக்கும் வணக்கம். காமராசர் சிறைக்கு செல்லுதல். 1928ஆம் ஆண்டில் சர் ஜான் சைமன் தலைமையில் வந்த கமிஷனை திரும்பி போ என்று குரல் கொடுத்து போராட்டம் நடைபெற்றது. இது நாடு முழுவதும் தீயாய் பரவியது. தென்னிந்தியாவில் காமராசர் இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கினார். இந்த போராட்டத்தில் வடக்கே பண்டித நேரு தாக்கப்பட்டார். பஞ்சாப் சிங் என்று போற்றப்பட்ட லாலா லஜபதி ராய் தலையில் அடிபட்டு சிகிச்சைக்கு பின் சிறையில் வாடி சில தினங்களில் இறந்தும் போனார். இப்படியாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருமே பல்வேறு விதங்களில் சித்திரவதை செய்யப்பட்டனர். சிலர் இறந்தும் போனார்கள். சைமன் கமிஷன் மதுரைக்கு வந்த சமயத்தில் எங்கும் கருப்பு கொடி காட்டப்பட்டது, கோஷமும் எழுப்பப்பட்டது. ஆனால் யாரையும் திருமலை நாயக்கர் மஹாலை நெருங்க விடவில்லை. அங்கிருந்து 100 அடிக்கு அப்பாலேயே தடுத்து நிறுத்திவிட்டார்கள். அப்போது காமராஜரும் காங்கிரஸில் ஜார்ஜ் ஜோசப் என்கிற மற்றொரு தலைவரும் வந்து சேர்ந்தனர். அக்கணம் காங்கிரசார் அந்த இடத்தில் நிற்கக்கூடாது என்ற ஒரு உத்தரவு வந்தது. உடனே காமராஜரும் ஜார்ஜ் ஜோசப்பும் யோசித்தனர். உடனடியாக அவர்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்தனர். தங்களது கூட்டத்தினரை இரண்டு பிரிவுகளாக பிரித்தனர். அந்த இரண்டு அணிகளில் ஒரு அணி முன்னோக்கி 50 அடி நகர்ந்தது. மற்றொரு அணி பின்னோக்கி 50 அடி நகர்ந்தது. இப்படியாக ஆங்கில அதிகாரிகள் உத்தரவை ஏற்றுக்கொண்டது போலவும் ஆயிற்று, உடன் போராட்டம் நடத்தியது போலவும் ஆயிற்று. காங்கிரசரின் இந்த செய்கையை எதிர்பார்க்காத போலீசார் என்ன செய்வது என்று புரியாமல் தவித்தனர். அத்துடன் அவர்கள் எந்தவித நடவடிக்கையையும் அப்போது எடுக்கவில்லை. இப்படி இருந்த நிலையில் இங்கிலாந்தில் நடைபெற்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வி அடைந்தது. அத்துடன் தொழிற்கட்சி ஆட்சிக்கு வந்தது. அந்த காலகட்டத்தில் இந்திய சிறை கைதிகளை பிரிட்டிஷார் மிகவும் மோசமாக நடத்தி வந்தனர். இதனை கண்டித்து ஜதீந்திரநாத் தாஸ் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். எனினும் அவரது உண்ணாவிரதம் பற்றி எந்த ஒரு ஆங்கில அதிகாரியும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. எனினும் தாஸ் உண்ணாவிரதத்தை கைவிடாமல் இறுதியில் உடல்நிலை மோசமாகி இறந்தும் போனார். தாஸின் மரணம் இந்தியாவையே உலுக்கியது. அது கேள்விப்பட்டு காமராஜரும் மிகவும் வருந்தினார். விரைவில் சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவரது மனதில் பளிச்சிட்டது. 1930ஆம் ஆண்டு காந்திஜி உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். வட இந்தியாவில் தண்டி என்ற இடத்தில் இருந்து உப்பு சத்தியாகிரகம் ஆரம்பமானது. இது இந்தியா முழுவதிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏராளமான தொண்டர்கள் அந்த போராட்டத்தில் பங்கு கொண்டனர். அந்த வகையில் தமிழகத்திலும் உப்பு சத்தியாகிரகம் ஆரம்பமானது. அதற்கு ராஜாஜி தலைமை தாங்கினார். அப்போராட்டத்தில் காமராசரும் கலந்து கொண்டார். இறுதியில் காமராசர் உட்பட பல தலைவர்கள் ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டனர். அப்படியாக கைது செய்யப்பட்ட காமராஜருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அத்துடன் அவர் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். பொது வாழ்வில் நுழைந்த காமராசர் அனுபவித்த முதல் சிறைவாசம் இது. காமராஜரின் இந்த கைகதை கேள்விப்பட்ட அவருடைய பாட்டி பார்வதி அம்மாள் படுத்த படுக்கையானார். காமராஜரோ பரோலில் வர மறுத்துவிட்டார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்னர் 1931 மார்ச் 12ஆம் நாள் காமராஜர் தனது சகாக்களோடு விடுதலை செய்யப்பட்டார். அவ்வாறு சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட காமராஜர் தனது பாட்டியை காண சென்றார். காமராஜரை பார்த்த பிறகே அவரது பாட்டி தனது இன்னுயிரை நீத்தார். சில நாட்கள் சோகத்தில் இருந்த காமராசர் மீண்டும் தனது பணியை தொடங்கினார். 1931ஆம் ஆண்டில் மதுரையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் காமராஜர் கலந்து கொண்டார். 1932இல் திருப்பூர் குமரன் தலையில் தடி அடிபட்டு இறந்தார். இருந்த போதிலும் கூட திருப்பூர் குமரன் தனது கையிலேந்திய தேசிய கொடியை விடவில்லை. இதனை கேள்விப்பட்ட காமராசர் மெய் சிலிர்த்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.